பர்பில் அவரை செடியை விதைக்க மண்கலவை தயார் செஞ்சு விதைக்கிற வரைக்கும் பார்க்கலாம் வாங்க. பர்பில் அவரை செடி வளர்க்கறதுக்கு மாடி தோட்டத்திலேயே இருக்கக்கூடிய பழைய க்ரோ பேக் எடுத்துக்கிறோம். இந்த க்ரோ பேக்ல இருந்த பழைய செடி முழு விளைச்சலையும் கொடுத்துட்டு இறந்துடுச்சு. இந்த க்ரோ பேக்ல இப்ப மிளகு தக்காளி கீரை தான் இருக்கு. டபுள் அடுக்கு ஸ்டாண்ட்ல இருக்க இந்த க்ரோ பேக்கை கீழே இறக்கி வச்சிடறோம். இந்த க்ரோ பேக்ல இருக்கக்கூடிய பழைய potting mix, அதாவது பழைய மண்கலவையும் எடுத்துக்கிறோம். அது கூடவே புதுசா சில மண்கலவையும் சேர்த்த போறோம். இந்த க்ரோ பேக்ல புது பர்பில் அவரை செடியும் நட போறோம். அதனால இந்த க்ரோ பேக்ல potting mix போடுறதுக்காக ஷேட் நெட்டுக்குள்ள இருந்து வெளியே கொண்டு வந்து வச்சுக்கிறோம். இந்த க்ரோ பேக்ல இருக்கக்கூடிய மிளகு தக்காளி செடி நாங்களா விதைச்சது இல்ல, களை செடியா முளைச்சது தாங்க. இந்த மிளகு தக்காளி கீரை களை செடியா முளைச்சிருந்தாலும் இதுல எக்கச்சக்கமான மருத்துவ குணங்கள் இருக்குங்க. அல்சரை சரி செய்யும், வாய்ப்புண்ணுக்கு ரொம்ப நல்லதுங்க. சாதாரண களை செடி தான், ஆனாலும் சமையலுக்கு பயன்படுத்திக்க போறோம். இந்த க்ரோ பேக்லயே குப்பைக்கீரையும் களை செடியா முளைச்சிருக்கு. அதையும் சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். அதனால அதையும் எடுத்துடுறோம். இப்போ இந்த க்ரோ பேக்ல இருக்கிற மண்ணை கீழே கொட்டிக்கலாம். இந்த பழைய potting mix ல இப்ப புதுசா சில potting mix ஐ மிக்ஸ் பண்ணி திரும்பவும் க்ரோ பேக்ல போடணும். இதுக்கு முன்னாடி potting mix பண்ணப்போ க்ரோ பேக் அடியில தேங்காய் மட்டைய போட்டிருந்தோம். கோகோபீட் என்ன வேலை செய்யுதோ அதே வேலையை தான் இந்த தேங்காய் நாரும் செய்யும். இந்த தேங்காய் நார் பொறுத்த வரைக்கும் தண்ணீரை உறிஞ்சு வச்சுக்கும். அதே மாதிரி ஈரமான பகுதிகளில் தான் நுண்ணுயிரிகள் வாழும். அதனால இந்த தேங்காய் மட்டையை க்ரோ பேக் அடியில போட்டிருந்தோம். ஒரு அறுவடை இதுல முடிஞ்சிருச்சு. அதனால இந்த தேங்காய் மட்டையை பாருங்களேன், உடைச்சது எப்படி பொல பொலன்னு வருதுன்னுட்டு. இந்த தேங்காய் மட்டையை பொறுத்த வரைக்கும் 50% மக்கிருச்சுங்க. அடுத்த முறை potting mix ரெடி பண்றப்போ நீங்க பாத்தீங்கன்னா இந்த தேங்காய் மட்டை முழுசாவே மக்கிருங்க. க்ரோ பேக் அடியில தேங்காய் மட்டையை இது மாதிரி போட்டு வைக்கிறப்போ அது ஈரத்தை தக்க வச்சுக்கும். இப்போதைக்கு புது மட்டை இல்லைங்கிறதுனால ஏற்கனவே இருந்த அந்த தேங்காய் மட்டையை எடுத்து க்ரோ பேக் அடியில் போட்டுட்டோம். இப்போ இந்த மண்ணை நல்லா உடச்சி விடணும். க்ரோ பேக்கில் இருந்ததால மண் கொஞ்சம் இறுக்கமாக இருக்கும். அதை நம்ம ஏதாவது கரண்டியை வச்சு நம்ம கிளறி விடலாம். இந்த முள்கரண்டியை வச்சு நாங்கள் கிளறி விடுறோம். காரணம் இதுக்குள்ள மண்புழு இருக்குங்க. அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் அதுக்கு எதுவும் காயமாகாமல் மண்ணை உடச்சி விடணும். அதுக்காக தான் இந்த முள்கரண்டி வச்சுருக்கோம். காயற்பித்துன்னு தமிழில் சொல்லுவாங்க, இங்கிலீஷில் கோகோபீட்டுன்னு சொல்லுவாங்க. இது ஒன்றும் இல்லைங்க, தேங்காய் மட்டையில் இருக்கக்கூடிய அந்த பஞ்சு மாதிரி ஒரு பகுதி தான். இதை மக்க வைக்கிறது இல்லை ஊட்டமேற்றுறது எப்படி அப்படிங்கிற வீடியோவை ரெடி ஆனதும் பதிவு செஞ்சு ஐ பட்டனில் கொடுக்குறோம், பார்த்துக்கோங்க.
உயிர் உரம், மோர் இதெல்லாம் தெளித்து விட்டு ஒரு 10 நாள் ஈரம் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா இதில் வந்து நுண்ணுயிரிகள் நல்லா பெருக்கம் அடைஞ்சிக்கும். இதை தான் இப்போ potting mix நம்ம சேர்த்த போகிறோம். பொதுவாக காய்கறி செடிக்கு ஒரு பங்கு காய்கறி உரம், ஒரு பங்கு கோகோபீட்டு, ஒரு பங்கு மண்ணு தான் சேர்த்துக்குவோம். போன முறை மண்கலவை தயார் செய்யும்போது ஏற்கனவே கோகோபீட்டு சேர்த்துருந்தோம். அதனால் இந்த முறை கொஞ்சமாக மட்டும் கோகோபீட்டு சேர்த்துக்கிறோங்க. இந்த கோகோபீட்டை மண்கலவையில் கொஞ்சம் சேர்த்துட்டு மண் கொஞ்சோண்டு சேர்த்துக்கிறோம். ஏன்னா மண் பத்தாது, கோகோபீட்டை ஆட் பண்ணாலும் இன்னும் கொஞ்சம் மண் தேவைப்படும். அதனால் ஏற்கனவே இந்த பையில கொஞ்சம் மண் வச்சுருக்கோம், அதையும் இந்த மண்கலவையில் சேர்த்துக்கிறோம். இந்த மண்கலவையை இன்னும் ஊட்டமேற்றுறதுக்கு இதில் காய்கறி உரம் வச்சுருக்கோம், அதையும் கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். காய்கறி உரத்தையும் எல்லா பக்கம் வர மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிறோம். காய்கறி உரம் வீட்லேயே எளிமையான முறையில் தயாரிக்கிறது எப்படின்னு தெளிவான விளக்கத்தோட ஏற்கனவே ஒரு வீடியோவை நம்ம யூடியூப் சேனலில் பதிவு பண்ணியிருக்கோம், பார்க்க மறக்காதீங்க. காய்கறி உரத்துக்கு அடுத்தது மண்புழு உரம் குறைஞ்சி வச்சுருக்கோம் இந்த பக்கெட்டில், அதுவும் இதில் கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். இதுலேயே வேப்பம் புண்ணாக்கு இருந்ததுன்னா அதையும் கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம், அது பூச்சிகளை கட்டுப்படுத்தும். சூடோமோனாஸ் அப்படிங்கிற உயிர் உரத்தை இந்த மண்கலவையில் சேர்த்துக்கிறோம். இதை சேர்த்தும் பொழுது வேரழுகல் நோயில இருந்து செடியை இதை காப்பாற்றும். இது பவுடர் வடிவில் இருக்கிறதுனால இதை கொஞ்சமாக எடுத்து அப்படியே தூவி விட்டா போதும். ட்ரைகோடெர்மா விரிடி அப்படிங்கிற உயிர் உரத்தையும் இந்த மண்கலவையில் சேர்த்துக்கிறோம். இந்த உயிர் உரம் சேர்த்தும் பொழுது இது வந்து பூஞ்சான் தாக்குதல்ல இருந்து செடிகளை காப்பாற்றும். இதுவும் பவுடர் வடிவில் இருக்கும். இதை அப்படியே கொஞ்சமாக தெளிச்சு விட்டுக்கிறோம். அசோஸ்பைரிலம் அப்படிங்கிற உயிர் உரத்தை திரவ வடிவில் வச்சிருக்கோம், அதையும் இந்த மண்கலவையில சேர்த்துக்கலாம். இதை மண்கலவையில சேர்த்தும் பொழுது வளிமண்டலத்தில் இருக்கிற தலை சத்தை செடிகளுக்கு எளிதில் கிடைக்கிறதுக்கு இந்த உயிர் உரம் பயன்படுதுங்க. இதை வந்து நேரடியாக மண்கலவையில சேர்த்தாம கொஞ்சோண்டு தண்ணியில கலந்துட்டு அதையும் நம்ம மண்கலவையில சேர்த்துக்கலாம். பாஸ்போபாக்டீரியா அப்படிங்கிற உயிர் உரத்தை திரவ வடிவில் வச்சிருக்கோம். இதை நம்ம மண்கலவையில சேர்த்துடணும். இதை சேர்த்தும் பொழுது மண்ணில் இருக்கக்கூடிய மணிச்சத்தை செடிகளுக்கு ஈஸியாக கிடைக்கிறதுக்கு உதவி செய்யும். இதையும் தண்ணியில கலந்துட்டு இதை வந்து மண்கலவையில தெளிச்சு விட்டுக்கலாம். திரவ உயிர் உரங்களை வெறும் தண்ணியில கலக்கிறதுக்கு பதிலாக நாட்டு சக்கரை அல்லது வெள்ளத்தை கரைய வச்ச தண்ணியில முத நாளையே ஊற்றி வச்சுட்டு அடுத்த நாள் மண்கலவையில சேர்த்துனீங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். அவ்வளோதாங்க, மண்கலவையில் சேர்த்த வேண்டிய எல்லா விஷயத்தையுமே சேர்த்தாச்சு. இப்போ இந்த மண்ணை நல்லா கிளறி விடணும். ஒரு 2 நிமிஷம் எல்லா பக்கமும் எல்லாமே கலந்து வர மாதிரி கலந்து விட்டுறணும். இந்த பொருள் இல்லைன்னா பரவாயில்ல, வெறும் மோர், தொழு உரம், மண்ணை மட்டும் கலக்கி கூட மண்கலவையை தயார் செய்யலாம். பர்பிள் அவரைய நாங்கள் பேப்பர் கப்பில் விதை நேர்த்தி செஞ்சு முளைக்க வச்சுருந்தோம். விதை நேர்த்தி எளிமையாக வீட்லேயே செய்கிறது எப்படி அப்படிங்கிறத ஏற்கனவே ஒரு வீடியோவை நம்ம யூடியூப் சேனலில் பதிவு செஞ்சுருக்கோம். அதனுடைய வீடியோ லிங்கை ஐ பட்டனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க.
பாருங்க, இதுலேயே பர்பிள் அவரை அப்படின்னு கப்புலேயே எழுதி வச்சுட்டேன். நிறைய செடிகளை நாங்கள் விதை நேர்த்தி பண்ணி வச்சதுனால அடையாளம் தெரியணுங்கிறதுக்காக எழுதி வச்சிருந்தோம். இந்த கலந்து வச்ச மண்கலவையை எடுத்து நம்ம க்ரோ பேக்கில் போட்டுக்கலாம். மண்கலவையை தயார் செஞ்சு அதை கையாளும் பொழுது க்ளவுஸ் போட்டுக்கிறது ரொம்ப நல்லது. இல்லைனா நகை இடுக்குகளில் அந்த மண் போய் சேர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கோகோபிட் போட்டிருக்கிறதுனால மண்கலவையை கொஞ்சம் அழுத்தி அழுத்தி க்ரோ பேக்கில் போட்டுக்காங்க. தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் இன்னும் கூட மண் கீழே இறங்கிரும். க்ரோ பேக்கில் 1 இன்ச்சு மட்டும் கேப் இருக்கிற அளவுக்கு மண்ணை ஃபுல்லாக கழுத்து வரைக்கும் நிரப்பிக்கணும். பர்பிள் அவரை செடியை நட்டு வைக்கிற அளவுக்கு கொஞ்சம் குழி பறிச்சுக்கலாம். அதுக்காக கப்பாலாம் இது பண்ணி வச்சுட்டு இன்னும் கொஞ்சம் ஆழமாகவே குழி பறிச்சுக்கலாம். விதை போடுறப்ப தான் வந்துட்டு மேலோட்டமாக விதையை போடணும். பட் ஆனால் வேர் விட்ட செடியை வந்துட்டு கொஞ்சம் ஆழமாக தான் போடணும். ஏன்னா அந்த நீட்டை வேர் பார்த்திங்கன்னா ஆழமாக தான் கீழே இறங்கும். இப்போ கப்பில் இருந்து அந்த செடியை வெளியே எடுக்கலாம். இதில் ஆக்சுவலாக 3 செடி இருக்குதுங்க. கப்பில் இருந்து செடியை வெளியே எடுக்கிறப்போ பாதுகாப்பாக எடுக்கணும். ஸ்டெம்பு உடஞ்சிடக்கூடாது, அதாவது தண்டு உடஞ்சிடக்கூடாது, வேருக்கும் பாதிப்பு ஏற்படக்கூடாது. பெட்டராக அப்படியே முழுசாக வெளியே எடுத்துட்டிங்கன்னா பாருங்களேன் எவ்வளோ வேர் இருக்குன்னு. அப்போது இந்த விதை நேர்த்தி செஞ்ச விதை சூப்பராக வளர்ந்துருக்குதுங்க. 15 நாள் இருக்கும் விதை நேர்த்தி செஞ்சு. இப்போ இந்த 3 செடியிலேருந்து ஒரு செடியை மட்டும் வேருக்கு பாதிப்பு ஏற்படாத மாதிரி தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். ஒரு க்ரோ பேக்குக்கு ஒரு செடி வச்சா போதுங்க. பாருங்க, அந்த நீட்டாக வேற ஆழமாக போகணுங்கிறதுக்காக தான் குழி ஆழமாக எடுத்தது. இப்போ அந்த செடியை அந்த குழியில் வச்சுட்டு செடியினுடைய தண்டு நேராக இருக்கிற மாதிரி வச்சுட்டு மண்கலவையை இன்னும் கொஞ்சம் சேர்த்திக்கலாம். இப்போ பாருங்க, செடியை நட்டாச்சு. இன்னமும் ஒரு 2-3 வேலை இருக்குதுங்க. க்ரோ பேக்கில் தண்ணி ஊற்றினா மண் இன்னும் கொஞ்சம் உள்ளே போகும். அதனால் க்ரோ பேக் ஓரத்தில் 1 இன்ச் அளவுக்கு கேப் இருக்கிற மாதிரி மண்ணை ஃபுல்லாக நிரப்பிக்கலாம். செடியை நட்டுட்டு கொஞ்சமாக சுற்றி தண்ணி தெளித்து விட்டுருக்கலாம். செடி இது மாதிரி நடும்பொழுது தண்ணி கொஞ்சம் சேர்த்தியே ஊற்றிக்கலாங்க. க்ரோ பேக்கில் மண் நல்லா செட் ஆகணும். அதனால் சுற்றி எல்லா பக்கமும் தண்ணி ஊற்றிக்கலாம். இது கோடை காலத்தினுடைய ஆரம்பம் அப்படிங்கிறதுனால நிறைய வெயில் அடிக்கும். அந்த வெயில்ல இருந்து செடியை பாதுகாக்க மூடாக்கு போடலாம். வேப்ப இலை காஞ்சது இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து செடியை சுற்றி மூடாக்கு போடுறோம். இந்த மாதிரி மூடாக்கு போடும் பொழுது வெயில் வந்துட்டு நேரடியாக செடியினுடைய வேரில் பாதிக்காது, மண்ணும் சூடாகாது, மண்ணு குளுமையாக இருக்கும். மூடாக்கு போடவும் வேப்ப இலையை பயன்படுத்துறது ரொம்ப நல்லதுங்க. கசப்புக்கு பூச்சி வராமல் இருக்கும். சுற்றி எந்த பக்கமுமே மண் வெளியே தெரியாத மாதிரி மூடாக்கு போட்டுட்டு நல்லா கையை வச்சு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம். அவ்வளோதாங்க, பர்பிள் அவரை செடி ரெடி. இதை எடுத்துட்டு கொண்டு போய் ஷேட் நட்டுக்குள்ளேயே வச்சிடலாம். ஷேட் நட்டு தான் எங்கள் மாடி தோட்டத்தினுடைய ப்ளஸ் பாயிண்ட். ஏன்னா கோடை காலத்தில் கூட ஓரளவுக்கு வெயிலை தாங்கி செடிகள் நல்லாவே வளருங்க.
இந்த பர்பில் அவரை செடி வளரும் பொழுது பயிருக்கு என்ன கொடுக்கலாம், உரம் என்ன கொடுக்கலாம், பூச்சி தாக்குதல், நோய் தாக்குதல் இதையெல்லாம் எப்படி பாதுகாத்தோம், இதையெல்லாம் தாண்டி இந்த பர்பில் அவரை பூ வச்சு காய் காய்ச்சி அறுவடை பண்ணுற வரைக்குமே பர்பிள் அவரனுடைய பார்ட் 2 வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கும் எங்களை மாதிரி கார்டன் வச்சு செடி வளர்க்கணும்னு ஆசையாக இருக்கா? terrace garden basics அப்படின்னு தனியாக ஒரு பிளேலிஸ்ட்டில் கார்டனிங் பேசிக்ஸ் வீடியோஸ் போட்டிருக்கோம், பார்த்து கார்டனிங் கற்றுக்கோங்க. இந்த வீடியோவில் நாங்கள் பயன்படுத்தின உயிர் உரங்களை பற்றியும் உயிர் உரங்களை வீட்டிலேயே உற்பத்தி செய்யறது எப்படி அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். தவறாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்படி ஒரு கார்டனிங் சேனல் இருக்கு அப்படிங்கிறத உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கமெண்ட்ல கேளுங்க. இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். அதுவரை காத்திருங்க. நன்றி, வணக்கம்.